காவடி எடுத்தல் நன்றாம், காவடி எடுத்தல் நன்றாம், கனிவுடன் வேண்டல் நன்றாம், கனிவுடன் வேண்டல் நன்றாம், சேவடி தொழுதல் நன்றாம், சேவடி தொழுதல் நன்றாம், சிங்கப்பூர் முருகன் பேரை, சிங்கப்பூர் முருகன் பேரை நாவினில் உரைத்தல் நன்றாம், நாவினில் உரைத்தல் நன்றாம், நாளலாம் தனை மறந்தே, நாளலாம் தனை மறந்தே கோவிலில் இருத்தல் நன்றாம், கோவிலில் இருத்தல் நன்றாம், குறைவிலா வாழ்க்கை சேரும், குறைவிலா வாழ்க்கை சேரும், மைபூசும் விழியாள் வள்ளி, மைபூசும் விழியாள் வள்ளி, மங்கை தெய்வானை நீங்கி, மங்கை தெய்வானை நீங்கி, தெய்வாக சிங்கப்பூரில், தெய்வாக சிங்கப்பூரில் திருவுலா கொள்ளும் வேலன், திருவுலா கொள்ளும் வேலன், தைப்பூசம் அறத்தை காக்க, தைப்பூசம் அறத்தை காக்க, தமிழர்தம் குலத்தை காக்க, தமிழர்தம் குலத்தை காக்க, நெய்வாச குழலாரோடும், நெய்வாச குழலாரோடும் நேயர்கள் வருக வருக, நேயர்கள் வருக வருக.